Hello family, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விக்னேஷ். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது உங்க channel Vignesh. So finally R R B J E C B T one ரிசல்ட்ஸும் வந்தாச்சு. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்ல போகிறேன். ஸோ கட் ஆஃப் என்ன, லிஸ்ட் ஆஃப் கேண்டிடேட்ஸ் என்ன, எவ்வளோ பேரை செலக்ட் பண்ணியிருக்காங்க, எப்படி ரிசல்ட்ஸ் பார்க்கணும், ஸ்கோர் கார்டு லிங்க்கும் வந்தாச்சு, ஸ்கோர் கார்டு எப்படி பார்க்குறது, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஏஎல்பி மாதிரி பயங்கரமான ரிசல்ட்ஸ் கொடுத்துருப்பீங்க அப்படின்னு எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது. ஸோ நீங்கள் ஜேஇ சிபிடி ஒன் கிளியர் பண்ணிட்டீங்களா அண்ட் எந்த ஜோனுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்க, சிபிடி டூ எப்படி ப்ரிப்பேர் பண்ண போறீங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. மற்றவங்களுக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக இருக்கும். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் ஆர்ஆர்பி சென்னை வெப்சைட் ஓப்பன் பண்ணி ஆல்ரெடி எல்லா ஃபைலையும் ஓப்பன் பண்ணி வச்சுட்டேன். சரியா? ஸோ சம்டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப எரர் காட்டுது, ஓப்பன் ஆக மாட்டேங்குது, கொஞ்ச நேரத்துக்கு அந்த மாதிரி தான் இருக்கும். ஓகே, ஸோ கீழேயே இந்த ஸ்கோர் கார்டு லிங்க்கும் நான் உங்களுக்கு தரேன். உங்களோட registration number, date of birth போட்டு இந்த கேப்சா என்டர் பண்ணி லாகின் பண்ணிங்கன்னா டேரெக்டாகவே நீங்கள் எல்லாத்தையுமே பார்த்துடலாம். சரியா? உங்களோட raw score, normalised, percentile and உங்கள் ஷிஃப்ட்டில் உங்களுக்கு கீழே எத்தனை கேண்டிடேட்ஸ் அட்டன் பண்ணாங்க, அந்த எல்லாமே கம்ப்ளீட் லிஸ்ட் வந்து உங்களுக்கு வந்துடும். ஷார்ட் லிஸ்டட் ஃபார் சிபிடி டூவா அப்படிங்கிறதையும் காமிச்சிடும். சரியா? So first of all congratulations to all the selected candidates. Already இந்த லிஸ்ட் வர ஸ்டார்ட் ஆயாச்சு. நான் வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடியே குரூப்பில் ஷேர் பண்ணியிருந்தேன். ஸோ நிறைய பேர் இந்த எக்ஸாமையும் கிளியர் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ ஏஎல்பியில் சிபிடி ஒன்ல பயங்கரமான ஒரு result, four fifty plus candidate select ஆயிருக்காங்க. ஸோ மறக்காம ஜஸ்ட் டூ மினிட்ஸ் ஸ்பெண்ட் பண்ணி நீங்கள் செலக்ட் ஆயிருக்கீங்க அப்படின்னா மறக்காம இந்த ஃபார்ம் நான் கீழே கொடுத்துருக்கேன் லிங்கை, please fill this அப்படின்னு கொடுத்துருப்பேன். ஸோ மறக்காம இந்த ஃபீல்டை ஜஸ்ட் ஃபில் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு டூ மினிட்ஸ் தான் ஆகும். மறக்காம இதை ஃபில் பண்ணிடுங்க. சரியா? ஸோ சென்னை ஜோனோட லிஸ்ட், இந்த லிஸ்ட் கட் ஆஃப் இது எல்லாமே நம்மளோட டெலிகிராம் சேனலில் கொடுத்துருக்கேன். நீங்கள் இப்போ தான் புதுசாக நம்ம சேனலில் பார்க்குறீங்கன்னா டெலிகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க இமீடியட் அப்டேட்ஸ்க்கு. சரியா? எல்லாமே யூடியூப்ல இந்த மாதிரி லிஸ்ட்டை கொடுக்க முடியாது, அதுதான் ப்ராப்ளம். ஸோ கட் ஆஃபை பொறுத்த வரைக்கும் கேட்டகரி வைஸ் தான் வரும். ஆல்ரெடி ஈச் அண்ட் எவ்ரி கேட்டகரிஸ்க்கு ஏற்ற மாதிரி கட் ஆஃப் வரும். ஓகேவா? ஸோ உங்களோட டிபார்ட்மெண்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி அந்தந்த கேட்டகரியில் மெக்கானிக்கல், சிவில் இந்த மாதிரி இருப்பாங்க. ஸோ கட் ஆஃபை பொறுத்த வரைக்கும் category wise three four five six கிடையாது, செவன் இந்த மாதிரி கேட்டகரிஸ் வந்து எல்லா நம்பரையும் அப்படியே ஆர்டராக வரும் அப்படிங்கிறது கிடையாது. சம் கேட்டகரிஸில் பார்த்தீங்கன்னா யூஆரில் கேண்டிடேட்ஸ் இல்லை, எஸ்சியில் கேண்டிடேட்ஸ் இல்லை, எஸ்டியில் கேண்டிடேட்ஸ் இல்லை, ஓபிசி நான் கிரீமியில் கேண்டிடேட்ஸ் இல்லை. ஸோ கேட்டகரி வைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் அப்படிங்கிறதுனால நம்மளால எதையுமே கரெக்டாக பார்க்க முடியாது. சரியா? ஸோ காமன் கிடையாது, கேட்டகரி வைஸ் தான் வரும் கட் ஆஃப். ஸோ சம் கேட்டகரிஸில் அதிகமாகவும் சம் கேட்டகரிஸில் கம்மியாகவும் உங்களால் பார்க்க முடியும் இல்லையா? ஸோ வேகன்சிஸ் ஒரு கேட்டகரியில் அதிகமாக இருந்துச்சுன்னா அங்கே கட் ஆஃப் கம்மியாகிறதுக்கான சான்சஸ் ஓரளவுக்கு இருக்குது. ஓகேவா? நார்மலைஸ்டு கட் ஆஃப் மார்க்ஸ் இது அவுட் ஆஃப் ஹண்ட்ரட். ஸோ உங்களோட ரா ஸ்கோர் என்ன, நார்மலைசேஷனில் உங்களுக்கு எவ்வளோ இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறது எல்லாமே இந்த ஸ்கோர் கார்டு இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிய வந்துடும். சரியா? ஸோ லிஸ்ட் ஆஃப் கேண்டிடேட்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம சென்னை ஜோனுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட six hundred and fifty two vacancies based on the performance in the first stage C B T conducted during அந்த டைம் எல்லாம் போட்டிருக்காங்க.
List of candidates following roll numbers, fifteen digit roll number இருக்கும். சரியா? ரிசல்ட்டை நீங்கள் இப்படியும் செக் பண்ணலாம். இந்த லிஸ்ட்டை ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்களோட ஃபிஃப்டீன் டிஜிட் ரோல் நம்பர் இருக்கும். நீங்கள் அப்ளை பண்ண அப்ளிகேஷன் இருந்தாலும் இருக்கும். இ கால் லெட்டர் இருந்துச்சுன்னா அதுலேயும் இந்த ஃபிஃப்டீன் டிஜிட் ரோல் நம்பர் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த பிடிஎஃப் ஏதாவது ஒரு பிடிஎஃப் சாஃப்ட்வேரில் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா அதுலேயே சர்ச் பட்டன் வரும். இந்த மாதிரி அந்த சர்ச்சில் உங்களோட நம்பர் போட்டிங்கனாலே ஹைலைட்டடாக நீங்கள் செலக்டடா இல்லையா அப்படிங்கிறது காமிச்சிடும். The candidates are shortlisted based on their merit and preferences. Candidates scoring marks above or equal to the cutoff marks of their eligible preference categories in C B T one will be considered only against their eligible or qualifying categories during final shortlisting for document verification after the C B T two results. So, select ஆன எல்லாருக்கும் சிபிடி டூ இருக்கு. அந்த டேட் வந்து சீக்கிரமா சொல்லுவாங்க. ஆல்ரெடி சொல்லியிருந்தாங்க, அதை ரீஷெடியூல் பண்ணிட்டாங்க, மாத்திட்டாங்க. சரியா? பட் குயிக்காகவே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம், சிபிடி டூக்கு பெருசாக டைம் இருக்காது. அண்ட் நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணியிருந்தாலும் டெக்னிக்கல் பார்ட் உங்களோட டிபார்ட்மெண்ட் சிலபஸ் கவர் பண்ணுறது உங்களுக்கு ரொம்பவே சேலஞ்சிங்காகவே இருக்கும். சரியா? ஸோ நான் ஸ்டார்டிங்லேருந்தே சொன்ன மாதிரி ரொம்ப நாளாக ப்ரிப்பேர் பண்ணவங்களால சிபிடி டூ நல்லா பண்ண முடியும். டெக்னிக்கலாக சொல்கிறேன், இன்ஜினியரிங் சப்ஜெக்ட் சொல்கிறேன் மெயினாக. While every care has been taken in preparing the result, this R R B reserves the right to rectify any inadvertent error or typographical printing mistake. So இதெல்லாம் எல்லாத்துலேயுமே தரது தான். ஸோ சென்னை ஜோனை பொறுத்த வரைக்கும் totally six hundred and fifty two vacancies இருக்கு. So into fifteen fifteen times போட்டால் nine thousand seven hundred something candidates எடுக்கணும். கிட்டத்தட்ட எடுத்திருக்காங்க. சரியா? Nine thousand six hundred and seventy eight candidates கரெக்டாக எடுத்துட்டாங்க. So everything is perfect. யாரெல்லாம் செலக்ட் ஆகிருக்கீங்க மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் வேற ஏதாவது டவுட் இருந்ததுனாலும் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. கங்க்ராச்சுலேஷன்ஸ். அண்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.